ஹலோ வீவர்ஸ், அக்டோபர் 2ஆம் தேதி இரவு சரியாக 9:14 மணிக்கு ஆபத்தான சூரிய கிரகணமானது ஆரம்பமாக போகிறது. இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு கன்னிராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, இனி சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக அமைய போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக புராணங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது பாம்பானது சூரியனை பழிவாங்கக்கூடிய ஒரு செயலை தான் நம்ம கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவானது சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்குவதற்காக அதனுடைய நிழலையும் வெளிச்சத்தையும் பூமியில படாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா கிரகணங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் பாம்பானது பார்த்தீங்கன்னா சூரியனை விழுங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சூரிய கிரகணமானது ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுவது உண்டுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், பலருக்கு கெட்டதாக இந்த கிரகணங்களானது அமையக்கூடும் என்றே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஏற்பட்ட பல கிரகணங்கள் குறித்து ஜோதிட ரீதியாக சொன்ன பல விஷயங்களானது அப்படியே நடந்து இருந்துச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. சில விஷயங்கள் நடக்காமலும் இருந்திருக்கு. ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சொன்ன பல விஷயங்களானது நடந்திருக்குங்க. இந்த உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஸ்தம்பித்து நின்று இருக்கிறது. நிலநடுக்கம், பூகம்பம் போன்ற பல விஷயங்களானது பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு தனிப்பட்ட கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, தொழில் சார்ந்த வாழ்க்கை ஆரோக்கியமானது முன்னேற்றகரமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் அவங்க பின்னடைவை சந்தித்து பிரச்சனைகளை சந்திக்க போறாங்களா என்பது குறித்து டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2/10/2024 புதன்கிழமை அன்று இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 9:14 மணிக்கு மகாலய அமாவாசையோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 4 நிமிடங்கள் வரைக்கும் இந்த ஒரு கிரகணமானது நீடிக்கப் போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகுதான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் என்று சொல்லலாங்க. கன்னிராசி நேயர்களை, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில பல நல்ல விஷயங்களானது நடக்கலாங்க.
சுப நிகழ்ச்சிகளால வீடுகளானது களை கட்டக்கூடிய வகையில உங்களுக்கு அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த சில சுப நிகழ்ச்சிகளானது வீடுகளில் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனம் மகிழக்கூடிய சூழ்நிலைகளானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படுங்க. இருவருமே எல்லா விஷயங்களிலுமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. இதன் மூலமாக உங்களுடைய உறவுகளில் ஒரு நல்ல மேன்மையான நிலையானது காணப்படுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே நீங்க போகிறது. குடும்ப தேவைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்து வைப்பீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகிறது. குடும்பத்துடன் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உறவினர்களுடைய வருகையானது குடும்பத்துல மகிழ்ச்சி தருவதாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் மறைந்து இருந்த உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. உறவினர்கள் வகையில எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. சகோதர வகையில செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று சொல்லலாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். வழக்குகள்ல அவசரமாக எந்தவித முடிவுகளையும் எடுக்க வேண்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்பது இறுதியில உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சாதகமாக தீர்ப்பை வழங்கக்கூடிய வகையில உங்களுக்கு இருக்க கொடுங்க. ஸோ மொத்தத்தில் வழக்குகளில் மட்டும் அவசரப்பட வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கோங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த அக்டோபர் 2 சூரிய கிரகணத்திற்கு பிறகு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக எந்தவித சின்ன தோஷங்களும் உங்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு கிரகணங்கள் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க அக்டோபர் 3ஆம் தேதி காலையில எழுந்த உடனேயே குளித்து முடித்து வீட்டையும் சுத்தப்படுத்தி வச்சிருங்க. வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீர்ல எலுமிச்சப்பழ சாறை கொஞ்சமா கலந்து அந்த தண்ணீரை கொண்டு வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. அதே போல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக எதிர்மறை ஆற்றல்கள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தா அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியானது ஏற்படும். அதே போலதாங்க வீடுகள்லையும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகி நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறை சக்திகளும் பார்த்தீங்கன்னா வீடுகளில் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வீடுகளில் கெட்ட சக்திகள் இல்லைனாவே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அருளாசியும் பரிபூர்ணமாக நிறைஞ்சு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல்லை வைத்து தோஷங்கள் நீங்கி எங்களுக்கு பிடித்து இருந்த பீடைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் உங்களுக்கு ஏதாவது தோஷங்களோ இல்லைனா மற்ற கிரகத்தின் மூலமாக ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலுமே அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். அந்த கிரகங்களின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் பிரச்சனைகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு செஞ்சுட்டு வாங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணத்திற்கு பிறகு பணியாளர்கள் பணியில திருப்தியை காண்பீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இதன் மூலமாக நீங்க நினைத்ததை ஈஸியா பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுடைய இலக்கை அடைந்து விடலாம். மேலும் வேலையில கவனமாக இருக்கணும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திடீரென்று வருமானத்துக்கு வாய்ப்புகளானது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உருவாக போகிறது. வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். ஆனாலுமே புதிய கிளைகளை தொடங்குவது இல்லைனா புது தொழில்களில் முதலீடு செய்வது ஆகியவற்றில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்தவித விஷயங்களிலும் அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு எந்தவித முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். மற்றவங்க இதன் மூலமாக பெரிதளவுக்கு லாபம் கிடைக்குது, நீயும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டாங்க. கொஞ்சம் யோசித்து அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் கரெக்டாக வந்திருக்கு, அந்த பிஸ்னஸ் உடைய நுணுக்கங்களை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது தான் ஏதாவது நஷ்டங்கள் ஏற்பட்டாலுமே பெரிதளவுக்கு நஷ்டம் ஏற்படாமல் அதில் இருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற சில நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஸோ யார் எது சொன்னாலுமே முழுசாக நம்பிடாமல் அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆராய்ந்து பார்க்கணும். அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, இது நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற சில விஷயத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த தொழிலில் இறங்கினீங்கன்னா பெரிதளவுக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் உங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து கொள்ளலாம். மேலும் சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதையுமே சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றியை பெறுவீர்கள். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இனி இந்த கிரகணத்திற்கு பிறகு மாறப்போகிறது. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கப் போகிறது. அவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்வார்கள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகளானது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. வழக்கு ஏதாவது தொடர்ந்து இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்தவித முடிவையும் எடுக்க வேண்டாம். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் புதிதாக பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு எதுலையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு சீரிய பலனை பார்த்தீங்கன்னா கொடுக்காது. ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. மேலும் அக்டோபர் 2ஆம் தேதியான இந்த ஒரு சூரிய கிரகணத்தில் இருந்து வரப்போகின்ற அக்டோபர் 16ஆம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக அக்டோபர் 3ஆம் தேதி, அக்டோபர் 6, அக்டோபர் 10, அக்டோபர் 15 இந்த 4 நாட்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17ஆம் தேதி சந்திராஷ்டமம் என்பதால் அன்றைய நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
ஆஞ்சநேயருடைய வழிபாடும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிதளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தொழில் ரீதியாக இன்னுமே லாபத்தை கொடுத்து கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.